எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vs Tamil Samayal. இன்றைக்கி வீஸ் தமிழ் சமையலில் குழந்தைங்களுக்கு சத்தான 2 ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க பயமாக இருக்கிற இந்த நேரத்தில் இந்த 2 ரெசிபியும் ரொம்ப சீக்கிரமாக வீட்டிலையே செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நம்ம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. முதல்ல வேர்க்கடலை வெல்லம் இது ரெண்டை வச்சு ஒரு உருண்டை செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு கப் வேர்க்கடலையை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோலை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு கப் வேர்க்கடலைக்கு அரை கப் வெல்லம் சேர்க்க போகிறேன். இந்த அரை கப் வெல்லம் வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் அதிகமாக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். ஏலக்காய் வாசனை பிடிக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து கூட கலந்து விட்டு உருட்டிக்கலாம். இது வாயில் வச்சாலே நல்லா கரைஞ்சிருங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தால், ரொம்ப சின்ன குழந்தைங்க இருந்தால் கூட நீங்கள் கொடுக்கலாம். இது உருட்டுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. நம்ம உருட்ட உருட்ட நம்ம கை சூட்டுக்கு அந்த வெல்லம் உருகி நமக்கு சூப்பராக உருட்ட வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உருட்ட வந்திருக்குன்னு. நான் போட்ட அந்த ஒரு கப் வேர்க்கடலைக்கே எனக்கு 7 உருண்டைகள் வந்திருக்கு. சத்தான அதே சமயத்தில் டேஸ்டான வேர்க்கடலை உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது 4 நாள் வரை வச்சுருக்கலாம். அதே ஃப்ரெஷ்னஸோடு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சத்தான அதே நேரத்தில் டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக பொட்டுக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான உருண்டை பார்க்கலாம். அதுக்கு 3/4 கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். 3/4 கப் பொட்டுக்கடலைக்கு 1/4 கப் தேங்காய், இது ரெண்டும் சேர்ந்து 1 கப். ஸோ அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த அரை கப் வெல்லத்துக்கு பதிலாக உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். 3/4 கப் பொட்டுக்கடலையை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அரை கப் வெல்லம். இதை நான் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா சாப்பிடும்போது அந்த பொட்டுக்கடலை வந்து வாயில் கடிப்படும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உருட்டிக்கலாம். இதுவும் நல்லா உருட்டை வரும். நம்ம இதில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இதை நம்ம வச்சு சாப்பிட முடியாது. எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரோடு சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கே சாப்பிட்றணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதே நேரத்தில் டேஸ்ட்டாக செய்கிற 2 ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீஸ் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.